அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அருள்மொழிவர்மன். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு உங்கள் தலையங்கம் நிகழ்ச்சியில் குவைத் நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த விபத்தினுடைய பின்னணி என்ன, இதில் சம்பந்தப்பட்ட நபர்களுடைய பின்னணி என்ன, இந்த சம்பவத்துக்கான காரணம் என்ன, வருங்காலங்களில் எப்படியாக இந்த சம்பவங்கள் கையாளப்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பண்ணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. குவைத் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு வளைகுடா நாடு. இந்த வளைகுடா நாடுல அதிகமாக வசிக்கக்கூடிய வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் வந்து டாப்ல யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த குவைத் நாட்டில் வசிக்கக்கூடிய இந்தியர்கள் எண்ணிக்கை அப்படிங்கிறது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. சுமாராக 10 லட்சம் பேர் இருக்காங்க. இந்த 10 லட்சம் பேரில் தொழிலாளர் வர்க்கம் லேபர் யாரா எத்தனை பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 லட்சத்துக்கு நிகராக இருக்கிறாங்க. அதுலேயே கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கும் அதிகமாக தமிழர்கள் மட்டுமே வந்து அங்கே குவைத் நாட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இப்படியாக குவைத் நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இரண்டு விதமாக இருக்கிறாங்க. ஒன்று, அங்கேயே ஒட்டுமொத்தமாக குடும்பத்தோட செட்டில் ஆனவங்களும் இருக்கிறாங்க. இன்னொரு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ அவருடைய குடும்பம் இருக்கும். அவர் மட்டும் குவைத்தில் பணியாற்றிக்கிட்டு இருப்பாங்க. குடும்பத்தை ஆண்டுக்கு ஒரு முறை, மாதத்திற்கு சில மாதங்களுக்கு ஒரு முறை அப்படின்னு பார்த்து விட்டு போகக்கூடிய பழக்கம் கொண்ட குவைத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இப்படியாக இரண்டு வகையில தான் அங்கே வந்து இருந்திருக்கிறாங்க. மேலும் இவர்களுக்கான தங்குமிடம் அப்படிங்கிறது பெரும்பாலும் அவர்கள் பணி செய்யக்கூடிய நிறுவனங்கள் வாயிலாகவே அவர்களுக்கு வந்து தங்குமிடமானது வந்து வழங்கப்படுகிறது. அப்படியாக இந்த குவைத் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நிறுவனம் தான் NTPC என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய தங்குமிடம் அடுக்குமாடி குடியிருப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாங்காப் அப்படிங்கிற பகுதியில் வந்து இருந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாட்டில் வந்து ஒரு 6 அடுக்கு மாடிகள் இருக்குது. அந்த 6 அடுக்கு மாடியில் ஒட்டுமொத்தமாக 200 குடும்பங்கள் வந்து உள்ளே வந்து வசிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக இதில் என்ன நமக்கு ஒரு சோகமான செய்தி அப்படின்னா, அந்த பகுதியில் அந்த ஃப்ளாட்டில் வசித்த பெரும்பாலானோர் 90% பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் தான் வசிச்சு வந்தாங்க. அந்த 90% இந்தியர்களுக்கு ஊடாகவே அதிகமாக தென்னிந்தியாவை சேர்ந்த, குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் கேரள மாநிலத்தை சேர்ந்த பல பேர் அங்க வசித்து வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போது வரைக்கும் நமக்கு கிடைத்திருக்கிற செய்தி ஒரு 50 பேருக்கு நிகராக வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த தீயிலேயே கருகி உடல் கருகி உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி நம்ம வந்து அடைஞ்சிருக்கிறது. அவ்வளவு ஒரு சோகமான துயரமான செய்திகளை கேட்க வேண்டிய ஒரு சூழல் நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனால் இதனுடைய துவக்க புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு உள்ளாக ஒரு வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்த போது சமையலறையில் பற்ற வைக்கப்பட்ட ஒரு நெருப்பானது அது வந்து தவறி போய் அந்த அறை முழுவதும் பரவ, அந்த சமையலறை ஒரு வீட்டினுடைய சமையலறையில் பரவிய தீயானது அப்படியே அடுத்தடுத்த வீடுகளுக்கும் வந்து பரவி இருக்கிறது. அப்படியாக ஒட்டுமொத்தமா அந்த அடுக்குமாடி குடியிருப்பு முழுவதுமாக அந்த தீயானது வந்து ஃபுல்லா பரவி இருக்குது. அப்ப அந்த இடத்துல அந்த தீ அணைப்பான்கள் வந்து சரிவர வேலை செய்யலையா, அல்லது தீ அணைப்பான்கள் வந்து அங்க வைக்கவே படலையா, அல்லது அதற்கு யாரும் முயற்சி எடுக்கலையா அப்படிங்கிற கேள்விகள் வந்து தற்போது எழுந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக விசாரணைகளுக்கும் முடுக்கிவிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அப்படியாக ஒரு சமையலறையில் பற்ற வைக்கப்பட்ட தீயின் காரணமாகத்தான் இந்த அடுக்குமாடி குடியிருப்பே தீக்கு இரையாக இருக்கிறது. இதுல ஒரு கொடுமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவமானது விடியற்காலையில் நடந்திருக்குது. அதாவது எல்லாரும் ரொம்ப ஆக்டிவா இருக்கிற ஒரு ஸ்டேஜில் நடக்காம விடியற்காலை நேரத்துல இந்த தீ பரவி இருப்பதன் காரணமாக தூக்கத்திலேயே தூங்கி கொண்டிருந்த பல பேர் மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த தீ விபத்துல அதிகமானோர் தீக்கு இரையாகி சாகல, அதிகமானோர் மூச்சு திணறல் ஏற்பட்டு தான் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க தகவல் அறிந்தோர். அதிகமான மாடிகள்ல இருக்கிறாங்க, ஒரு 6வது மாடி 5வது மாடியில் இருந்தவங்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம, தீ பரவிடுச்சு நம்ம எப்படி இங்க தப்பிக்கிறது அப்படின்னு தெரியாம விழி பிதுங்கி நிற்கின்ற பொழுது மொட்டை மாடியிலிருந்து அப்படியே கீழே விழுந்திருக்கிறாங்க. அப்படி விழுந்தும் சிலரது உயிர்கள் வந்து பறிபோயிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க விவரம் அறிந்தோர். இப்படியாக மரண ஓலம் பீறிட்டு எழுந்து கொண்டிருந்த அந்த நேரத்துல தான் அதன் பிறகு அங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்து அந்த தீயணைப்பு துறையினர் கிட்டத்தட்ட 5க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்துக்கே வந்து அந்த தீயை அணைத்து அதன் பிறகாக அங்க இருக்கிற எப்படியாவது நம்மளை யாராவது காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த பல பேரையும் கண்டுபிடித்து அவர்களையும் மீட்டெடுத்திருக்கிறாங்க தீயணைப்பு துறையினர். இதுல கெடுவாய்ப்பாக கிட்டத்தட்ட 49க்கும் அதிகமான இந்தியர்கள் இந்த தீ விபத்துல மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு இந்திய தூதர் ஆதர்ஸ் சுவைகா வந்து நேரடியாக போய் பார்வையிட்டிருக்கிறாங்க. பார்வையிட்ட பிறகு அங்க இந்த சோகமான சம்பவத்துக்கு உள்ளான இந்தியர்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க, தைரியம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இறந்து போனவருடைய உடல்களை விமானத்தின் மூலமாக தங்களுடைய சொந்த நாட்டுக்கே எடுத்து செல்வதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்வதாக உறுதியளிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்தியாவிலிருந்தும் குவைத்துக்கு வந்து போயிருக்கிறாங்க. அங்கிருந்து விமானங்கள் மூலமாக இறந்தவர்களுடைய உடல்களை வந்து இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கான எல்லா விதமான ஏற்பாடும் தயார் செய்யப்பட்டிருக்கு. இந்நேரத்திற்கு அவர்கள் அந்த இறந்து போன உடல்களை இந்தியாவுக்கு கொண்டு வந்துகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. சர்வதேச அளவில் இந்த தீ விபத்து ஒரு பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, குவைத் போன்ற நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளைகுடா நாடு. அதாவது சவுதி அரேபியா போன்ற நாடுகளுக்கு அடுத்தபடியாக குவைத்தில் எண்ணெய் வயல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இங்கே வந்து பல உலகத்தினுடைய பல நாடுகளிலிருந்தும் இங்கே வந்து வேலை செய்யக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படியாக ஒரு பொருளாதார ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக இருப்பதன் காரணமாக அனைவரினுடைய கவனமும் இங்கே வந்து ஈர்க்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நடந்திருப்பது ஒரு சோகமான சம்பவம் அப்படிங்கிறதுனால இது மேலும் ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இது தொடர்பாக குவைத் நாட்டினுடைய மன்னர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Al Sabah தீ விபத்து குறித்து உடனடியாக விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடுக்கி விட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்துக்கு காரணம் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும், இந்த சம்பவத்துக்கு காரணமானவங்களை உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு எடுக்கப்பட்ட நடவடிக்கையில் ரொம்ப முக்கியமான நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்தில் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கு இல்லையா, இந்த அடுக்குமாடி குடியிருப்பு கட்டியதனுடைய கட்டிடம் மற்றும் இதில் இருக்கக்கூடிய காவலாளி, அதனுடைய நிர்வாகி இப்படின்னு உரிமையாளர் அப்படின்னு அத்தனை பேரையும் உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்னு அந்த நாட்டினுடைய குவைத் பிரதமர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த கட்டப்பட்ட முறையில வந்து சில விதிகளை மீறி இருக்கிறாங்க. இப்படி விதிகளை மீறியதன் காரணமாகத்தான் இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது அப்படிங்கிறதையும் அங்க இருக்கிற ஆய்வு செய்தவர்கள் சொல்லியிருக்கிறதா தகவல்கள் வெளியாக இருக்கிறது. தற்போது கூடுதலாக எது போன்ற தகவல்கள் கிடைத்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத் நாட்டில் இறந்து போன கிட்டத்தட்ட 49க்கும் நிகரான இந்தியர்களில் சுமார் 5 பேருக்கு நிகராக தமிழர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அந்த இடத்துல இறந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை வந்து அறிய முடிகிறது. அது யார் மூலமா அறியப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்கள் மூலமா நமக்கு தகவல்கள் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அயலக தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு செஞ்சி KS Mastan அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அதிகாரப்பூர்வமாக வெளியுறவுத்துறை அமைச்சகத்திடமிருந்து தகவல்கள் தமிழ்நாடு அரசுக்கு இன்னும் கிடைக்கல. ஆனா தமிழ் சங்கங்கள் மூலமாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் கருப்பண்ணன் ராமு, வீராசாமி மாரியப்பன், ரிச்சர்ட் ராய், முகமது ஷெரீப், சின்னத்துறை கிருஷ்ணன் ஆகியோர் 5 பேர் அந்த சம்பவத்தில் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தற்போது இந்தியாவுடைய நடுவண் அரசு இந்த குவைத் தீ விபத்தில் இறந்து போன இந்தியர்களுடைய ஒவ்வொருவருடைய குடும்பத்துக்கும் தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக வழங்குறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்படியாகத்தான் தற்போதைய சூழல்களும் தகவல்களும் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் பொதுவாக நம்ம கூடுதலாக இன்னும் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். குவைத்து போன்ற வளைகுடா நாடுகளில் எப்படிப்பட்ட நிலைமை தொழிலாளர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது போன்ற தொழிலாளர்கள் வசிக்கக்கூடிய வேலையும் அவங்க செய்வாங்க, அங்கேயே வசிப்பாங்க அப்படிங்கிற இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளைகுடா நாடுகளில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மருத்துவர்கள், பொறியாளர்கள், பட்டய கணக்காளர்கள், விஞ்ஞானிகள் இப்படின்னு ப்ரொஃபஷ்னலாக இருக்கக்கூடியவங்க துவங்கி சாதாரணமாக கூலி தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளைகுடா நாடுகளில் வந்து வேலைவாய்ப்புகளுக்காக பணி இட மாற்றம் பெற்று வந்து போகிறாங்க. இந்த வளைகுடா நாடுகள்லேயே ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா போன்ற நாடுகளுக்கு அடுத்தபடியாக இந்தியர்கள் அதிகமாக பணி செய்யக்கூடிய ஒரு நாடாக குவைத் நாடு திகழ்கிறது. குறிப்பாக குவைத் நாட்டில் வந்து எது போன்ற நிறுவனங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறுவனங்கள், மின்சார நிறுவனங்கள். ஸோ வந்து உங்களுக்கு தொழிலாளர்கள் அதிகமாக தேவைப்படுவாங்க, பொறியாளர்களும் அதிகமாக வந்து தேவைப்படுவாங்க. எனவே இந்த எண்ணெய் மற்றும் மின்சார நிறுவனங்களில் வந்து அதிகமாக குவைத்தில் யார் பணியாற்றுகிறார்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான் அதிகமாக பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தொழிலாளர்கள், ஓட்டுநர்கள் இப்படின்னு பல்வேறு தொழில்களையும் பார்க்குறாங்க. மெக்கானிக்காகவும் அங்கே நிறைய பேர் வந்து வேலை பார்த்துட்டு வராங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சமீப காலங்களில் வீட்டு வேலைக்காக அமர்த்தப்படக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அவர்களும் இங்கிருந்து வந்து அங்கே போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அங்கே கட்டட தொழிலாளர்களாகவும் தமிழர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. ஆனால் அதிகமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மற்றும் எகிப்து நாட்டை சேர்ந்தவர்கள் தான் வந்து அதிகமாக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு தரவுகளும் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டை சேர்ந்த தொழிலாளர்களில் பெரும்பாலும் எந்த மாவட்டத்தை ஒட்டி இருக்கிறவங்க நிறைய பேர் போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் போன்ற தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய, அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து தான் அதிகமாக இளைஞர்கள் குவைத்து போன்ற வளைகுடா நாடுகளுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையினுடைய தலைவர் திரு நெல்லை மரைக்காயர். ஒரு குவைத் தினாரோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாயில ரூபாய் 272. ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி அங்கே எவ்வளோ வாங்குவார்னு பார்த்தீங்கன்னா 80லிருந்து 120 தினார், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட 27லிருந்து 30,000க்கு உள்ள வாங்குவார் ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி. ஒரு ஓட்டுநராக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு மாதம் 120லிருந்து 150 தினார் இருக்கும். அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45,000 சேலரி வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அதே போல ரொம்ப நாளாவே அவங்க வந்து ஒரு ஓட்டுநராக பணியாற்றிட்டு இருக்கிறார், ரொம்ப நாளாவே குவைத்தில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு 250 தினார் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 65லிருந்து 70,000க்கு உள்ளாக அவருடைய மாத வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் டீசல் மெக்கானிக் அப்படின்னு ஒரு பணி இருக்குதாங்க. அந்த டீசல் மெக்கானிக் பணியில் இருக்கிறவங்களுக்கு மாதம் 300லிருந்து 350 தினார் கிடைக்கும். அதாவது நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ரூபாய் மதிப்பில் 350 தினார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட 95,000 ரூபாய் வந்து அங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க டீசல் மெக்கானிக் பணியில் இருந்தாங்க அப்படின்னா. மேலும் பொறியாளராக நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு இன்ஜினியராக இருக்கிறீங்க அப்படின்னா இன்ஜினியராக இருக்கிறவங்களுக்கு அங்கே கிட்டத்தட்ட 400 தினார்ல இருந்து 2000 தினார் வரைக்குமே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு நிச்சயமாக 2லிருந்து ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு உள்ள வந்து மாத வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இந்த இடங்கள்ல வந்து அதிகமாக தென்னிந்தியாவை சேர்ந்த, குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து அதிகம் பேர் இதில் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் நம்மளால் பார்க்க முடிகிறது. இது போன்ற சம்பள விவரங்கள் சொல்லப்பட்டிருந்தாலுமே கூட சில நேரங்களில் அதிகமான நேரங்கள் வேலை வாங்கிவிட்டு அந்த குறிப்பிடப்பட்டக்கூடிய சம்பளத்தை கொடுக்காம போன சூழல்களாகவும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க அங்கே வசித்த மக்கள். அது மட்டும் இல்லாமல் குவைத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்கள் இங்கேருந்து குவைத்துக்கு போனாலுமே கூட, அங்கே எவ்வளோ நாள் நீங்கள் வேலை செஞ்சாலுமே கூட உங்களால் குவைத்து நாட்டினுடைய குடிமகன் அப்படிங்கிற அந்தஸ்தை வாங்கவே முடியாது. இரண்டாவது, நீங்கள் குவைத்துக்கு போய் எந்த விதமான சொத்தையும் வாங்கவே முடியாது. மூன்றாவது, உங்களால் அங்கே ஒரு கார் வாங்கிக்கலாம், வண்டி நீங்கள் ஓனாக வாங்கிக்கலாமே தவிர மற்றபடி உங்களால் அங்கே சொத்துக்களை வாங்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க விவரம் அறிந்தோர். மேலும் குவைத் நாட்டுக்கு போய் நீங்கள் தொழில் துவங்கிக்கலாம், தொழில் ஆரம்பிச்சுக்கலாம், ஆனால் அங்கே இருக்கிறவங்களுடைய ஆதரவோடு தான் நீங்கள் தொழிலை ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக தொடர்ந்து இதில் இயங்கிக்கிட்டு இருக்கிறவங்க. இந்த சம்பவம் நடைபெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மங்கா பகுதி. இந்த தொழிலாளர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள் எப்படி இருக்கும், அந்த வீடுகள் எப்படி இருக்கும், அடுக்குமாடி குடியிருப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நெல்லை மரைக்காயர் அப்படிங்கிறவர் சொல்லும்போது என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வளைகுடா நாடுகளில், குறிப்பாக குவைத்து போன நாடுகளில் தொழிலாளர்கள் வசிக்கக்கூடிய பகுதியை ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சுப்பாங்க, ரொம்ப சுத்தமாக தான் வச்சுப்பாங்க. ரொம்ப ரேராக தான் ஏதாவது சில இடங்களில் மட்டும்தான் ரொம்ப மோசமாக இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இவர்கள் பெரும்பாலும் இருக்கக்கூடிய இடங்கள் ரொம்ப சுத்தமாக தான் இருக்கும், பாதுகாப்பாக தான் இருக்கும். இந்த தீ விபத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமையலறையில் ஏற்பட்ட பிழையின் காரணமாக நடந்திருக்குது. அப்போ தனி நபர்கள் செய்யக்கூடிய பிழையின் காரணமாகத்தான் ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு விபத்தை உருவாகி இருக்குது. அதனால் இது ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கிற எல்லாமே வந்து மோசம் சொல்லிட முடியாதுன்னு சொல்றாங்க. இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இது தொடர்பாக பதிவுகளை இட்டிருக்கிறார். அதே போல தேவையான எண்களினுடைய விவரங்களையும் வந்து போட்டிருக்கிறாங்க. அயலக தமிழர் துறையினுடைய அமைச்சரும் இதற்கான பணிகளை வந்து முடுக்கி விட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. தமிழ்நாடு இறந்தவர்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுதியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையையும் வந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து வழங்கியிருக்கிறாரு. மேலும் இது நடைபெற்றக்கூடிய சம்பவங்களின் பின்னணி குறித்த ஆய்வுகளும் நடவடிக்கைகளும் விசாரணைகளும் நடைபெற்று வருகிறது. அந்த விசாரணையின் முடிவில் இது போன்ற சம்பவங்கள் இது பின்னாடி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் இந்த தீ விபத்து அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. குறிப்பாக இந்தியர்கள் பலர் வந்து அதில் மரணமடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கவலைக்குரிய செய்தியாகத்தான் கடக்க வேண்டியிருக்கிறது. இப்போதுதான் இந்தியாவினுடைய ஒரு உலகினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவினுடைய பிரதமர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிறகாக ஒரு சோக சம்பவம் நம்மை வந்து இப்படி அரங்கேறி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கவலைக்குரிய ஒரு செய்தியும் நம்மை வந்து ஆழ்த்திருக்கிறது. தொடர்பாக இந்தியாவினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் கவலை தெரிவித்திருக்கிறார். உடனடியாக அங்கு செல்வதற்கான அனைத்து விதமான வேலைகளையும் வந்து துறை ரீதியாக, அமைச்சகம் ரீதியாக முடுக்கி விட்டிருக்கிறார். அதையும் நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த நேரத்தில் இந்திய நடுவண் அரசு எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் ஒவ்வொரு தனிப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும். அந்த அடிப்படையில் நிவாரண தொகையும் வழங்கியிருக்கிறாங்க. அதே சமயம் இந்த குடும்பங்களோட எதிர்காலம் என்ன அப்படிங்கிறதையும் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை நாம் இங்கு முன்வைக்க விரும்புகிறோம். இந்த கவலைக்குரிய சம்பவம் மீண்டும் நடக்காத வண்ணம் நம்முடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் இருக்கட்டும். நன்றி. மற்றும் ஒரு தலைவன் சந்திக்கிறேன். வணக்கம்.
Nimmadhi Property Management. Contact 76670089999.